அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஹாப்பி கிளப் அப்படின்ற பிசினஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த கான்செப்ட் பற்றி நம்ம பிசினஸ் பிளான் பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து பார்த்துடுங்க ஃபுல்லாக. அதில் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி விட்ரா பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கான்செப்ட் எடுத்து ஒரு 5 நாள் தான் ஆச்சு நம்ம. ஸோ நம்ம 5 நாளில் நமக்கு வந்து இவ்வளோ இன்கம் கிடச்சிருக்குங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள். இதில் வந்து 20 லெவல் இன்கம் இருக்குது. டீம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆச்சு அப்படின்னா அந்த 20 லெவல் மூலியமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு க்ரோத் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? ஸோ டெய்லி 10,000 கூட நீங்கள் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குது உங்கள் டீமை பொறுத்து. ஸோ டீம் எடுக்கக்கூடிய ஆட்களுக்குலாம் இது வந்து வரப்பிரசாதமே சொல்லலாம். ஏன்னா 20 லெவல் இன்கம் இந்த கம்பெனியில் அட்டகாசமாக இருக்குது. அதுவும் டெய்லி நமக்கு கிடைக்குது. லெவல் இன்கம் மட்டும் நமக்கு வந்து 50 நாட்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ நம்ம டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண மறுபடியும் வீட்டாக போகணுமா, நம்ம டவுன்லைன்ஸும் அதே மாதிரி வந்து பண்ணும்போது நமக்கு வந்து மறுபடியும் ஒரு 15 டேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது 50 நாட்களுக்கு நமக்கு வந்து லெவல் இன்கம் நமக்கு வந்து ஒவ்வொரு சைக்கிளுக்கும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து 134 நாள் வேலிடிட்டி. எந்த பிளான் எடுத்தாலும் சரி 134 நாள் வேலிடிட்டி. எந்த ரெஃபரும் பண்ணாத நபர்களுக்கு, ஓகே. எந்த நீங்கள் டீம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் 3 மடங்கு சம்பாதிக்கலாம். ஸோ 10,000 நான் போட்டிருக்கேங்க. ஸோ இந்த ஐடியில் நம்ம 1000 தான் போட்டிருக்கோம், இன்னொரு ஐடியில் 10,000 போட்டிருக்கோம், சரிங்களா? ரெண்டு ஐடி போடுங்க, என்ன நம்ம கீழே ஒரு 1000 போடுங்க. ஸோ இன்னொரு ஐடி இருக்கா, நீங்கள் அது கீழே ஒரு 10,000 கூட எவ்வளோ வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதில் வந்து one time direct referral income இருக்குது. அது போக லெவல் இன்கம் டெய்லி கிடைக்கும், ஓகேவா? ஸோ நம்ம கீழே 1000 ஐடி மட்டும் போடுங்க, அது போதும் நமக்கு. நம்ம அளவுக்கு அதிகமான ஆசைப்படல. சரி, 1000 ஐடி போட்டு உங்களுக்கு கீழே இன்னொரு ஐடி வீட்டில் உள்ள நபர்கள் வேறு இன்னொரு ஐடி போட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு 10,000 ரூபாயோ இல்லை 5,000 ரூபாயோ நீங்கள் போட்டு கூட நீங்கள் வந்து அந்த ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் நீங்கள் உங்கள் ஐடிக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம சஜஷன் இது. எந்த லீடரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மக்கள் சம்பாதிக்கணும், நல்ல கம்பெனியில் மக்கள் சம்பாதிக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, இதில் லெவல் இன்கம் அட்டாசமாக இருக்குது. நம்மளாம் பார்த்தீங்கன்னா லெவல் இன்கம் வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய ஆட்கள், எங்களுக்கு அதே போதும். நீங்கள் எல்லாமே செல்ஃப் இன்கம் எடுக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு ஐடி போடுங்க. ஒரு ஐடி 1000 ஐடிக்கு 1000 ஐடி எனக்கு கீழே போடுங்க. ஸோ பெரிய ஐடி பெரிய அமௌண்ட் போட்டு நீங்கள் பண்ணுறதால உங்களுக்கு கீழே நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ நமக்கு உங்களுக்கு தான் கிடைக்கணும், உங்களோட உழைப்பு, நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு தான் கிடைக்கணும். ஒன் டைம் டேரக்ட் ஆஃப் இன்கமும் கிடைக்கும், டெய்லி இன்கம் கிடைக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க, சரியா? ஓகேங்க. ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல எண்ணம் கொண்ட மக்கள்னால உங்களுக்கு மக்களுக்கு இந்த இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. ஓகே, நம்ம டீமில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் எப்படி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். 700, அதாவது மினிமம் விட்ரா இதில் வந்து 300 ரூபா. நமக்கு வந்து வாலெட்டில் 750 ரூபா இருக்குது. இப்போ 750 ரூபா நம்ம பண்ண போகிறோம். மினிமம் விட்ரா 300, மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோனா பண்ணிக்கலாம். மினிமம் 300 ரூபாய் கம்மியாக இருந்தால் பண்ண முடியாது. வார வாரம் புதன்கிழமானா உங்களுக்கு வந்து விட்ரால் ஆப்ஷன் ஓப்பன் ஆகுங்க. ஸோ நீங்கள் தவறாமல் கொடுத்துக்கோங்க, சரியா? ஸோ இப்போ அதான் பார்க்க போகிறோம் நாம. ஸோ டீமில் வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 43 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிட்டு வரீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எல்லாமே வந்து 31 மெம்பர்ஸ் வந்து பக்கமாக வந்து டேரக்ட் ரெஃபரல் அதாவது பண்ணிட்டாங்க. 31 மெம்பர்ஸ் பக்கமாக நமக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ டீமில் வந்து 11 பேர் வந்து இருக்காங்க, ஓகேவா? டீம் கொஞ்சமே டெவலப் ஆகிட்டு இருக்கு. நீங்களும் இன்னும் ஜாயின் பண்ண வந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஈஸி தான். நமக்கு வந்து எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க இந்த கான்செப்ட்டில். நோ ஒர்க் நோ டாஸ்க், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும் அமௌண்ட்டு, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நமக்கு லிமிட் கொடுத்துருவாங்க. அந்த லிமிட்லேருந்து மைனஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ நமக்கு டோட்டல் இன்கம்லாம் வந்து இங்கே கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ நமக்கு டேரக்ட் ரெஃபரல் இன்கம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா பக்கமாக கிடச்சிருக்கு. ஸோ லெவலிலேருந்து ஒரு 58 ரூபா வந்திருக்கு. ஸோ கேஷ் வாலெட்டில் ஒரு 750 ரூபா இருக்குது, சரிங்களா? டுடே ஏர்னிங்ஸில் 61 ரூபா இருக்குது.
ஸோ டீமில் வந்து டெய்லி 61 ரூபா நமக்கு கிடைக்குது. டெய்லி 1000 ரூபா போட்டால் டெய்லி 61 ரூபா பக்கமாக வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம பிஸ்னஸ் பிளான் நீங்கள் பார்த்துக்கோங்க, அதில் சொல்லியிருப்பேன். 15 ரூபாலேருந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் செல்ஃபாக கூட ஒரு 2 ஐடி போட்டு நான் சொன்ன மாதிரி பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, வாங்க இப்போ எப்படி விட்ரா பண்ணுறோம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனில் போயிடுங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து எப்படி வாலெட்டில் லோட் பண்ணுறதெல்லாம் சொல்லி இப்போ போன வீடியோவில் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் விட்ரா பண்ணுறது மட்டும் பார்க்கலாம். ஸோ விட்ரால் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம், ஓகேவா? So cash withdrawal to bank withdrawal, அதாவது கேஷ் வாலெட் டு பேங்க் விட்ரால் சொல்லியிருக்கு. இதை கிளிக் பண்ணி தான் நம்ம விட்ரா பண்ண போகிறோம். ஸோ இதில் ரெண்டு டைப் ஆஃப் விட்ராவல் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டியாக வந்து நம்ம வாலெட்டுக்கு மாற்றிக்கலாம். கிரிப்டோ கரன்சி வாலெட்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கும் மாற்றிக்கலாம். அதில் வந்து எந்த வித பிடிப்பும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ கேஷ் டு பேங்க் மாற்றும் போது நமக்கு 10% மட்டும் பிடிப்பாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் யூஎஸ்டியாவும் நீங்கள் வந்து இந்த கான்செப்ட்டில் நீங்கள் விட்ரா பண்ணிக்க முடியும். இல்லை அந்த பணத்தை வச்சு நீங்கள் கேஷ் வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை வச்சு மற்றவங்களுக்கு கூட நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்து நீங்கள் வந்து பணமாக வாங்கிக்கலாம். நீங்கள் பணமாக வாங்கிட்டு நீங்கள் ஐடி கூட ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கலாம், ஓகேவா? நம்ம வந்து விட்ரால் தான் இப்போ பண்ண போகிறோம். விட்ரால் பண்ணால் கரெக்டாக வருதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ மூணு விதமான ஆப்ஷன்ஸும் இருக்குது. நம்ம டவுன்லைனுக்கு நாமளே கூட பணம் வாங்கிட்டு ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்து கூட பண்ணிக்கலாம். ஸோ நல்ல விஷயம். இந்த மூணு ஆப்ஷன்ஸும் லாங் டைமுக்கு இதே மாதிரி இருக்கணும், ஓகேவா? அப்பதான் ஒரு கம்பெனி வந்து வளர்ச்சி அடையும். ஏன்னா எந்த வகையில் ஒரு பேங்க் விட்ராவில் பணம் வந்துச்சுனாலும் நம்ம யூஎஸ்டியாக வந்து கிரிப்டோ கரன்சி வாலெட்டுக்கு மாற்றிக்கலாம். அது போக அதில் பிரச்சனை வராது. வந்ததுனாலும் நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்து உடனடியாக கேஷாக வேணுமா நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்து நம்ம பணம் வாங்கிட்டு நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு, ஓகேவா? மூணு விதமான ஆப்ஷன் இருக்குது. பெஸ்ட்டான ஆப்ஷன் இதெல்லாம். ஸோ நீங்கள் பேங்க் விட்ரால் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணணும், ஓகேவா? My account இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரொஃபைல், அதாவது பேங்க் டீட்டெயில், யூஎஸ்டி டீட்டெயில்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கொடுங்க. அதாவது அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கேட்டிருப்பாங்க, அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கொடுத்துக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் இருக்கோ அது கொடுங்க, ஓகேவா? அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துக்கோங்க. ஐஎஃப்எஸ்சி கோடெலாம் கரெக்டாக கொடுங்க. நிறைய பேர் இதெல்லாம் தப்பு பண்ணுறீங்க. ஐஎஃப்எஸ்சி கோடு நிறைய பேருக்கு வந்து பேங்க் சில பேங்க்லாம் சேஞ்சஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் வந்து பார்த்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க, ஓகேவா? ஒன்ஸ் பேங்க் போய் விசாரிச்சுட்டு வந்து கூட நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக ரிசீவ் ஆகும். ஸோ பேங்க் நேம், உங்களோட பேங்க் நேம் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. ஹெச்டிஎஃப்சி, ஐடிஎஃப்சி, எஸ்பிஐ அதெல்லாம் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் நேம் கொடுத்துக்கோங்க. உங்கள் பேன் கார்டு, ஆதார் கார்டு கேட்டிருப்பாங்க, அந்த நம்பர் மட்டும் போட்டுக்கோங்க, சரியா? அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு USDT BEP20 address இருந்தால் அந்த wallet, crypto currency wallet address இருக்குது பார்த்தீங்களா, USDT wallet address, அதை கொடுக்கணும். இது இல்லாதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க எதுவும் பண்ண தேவையில்ல, எதுவும் கொடுக்க தேவையில்ல, சரிங்களா? மற்றதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. பேங்க் டீட்டெயில் எல்லாமே வச்சிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிரிப்டோ கரன்சி பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியல, அது தெரியாதவங்க அதெல்லாம் கொடுக்க வேணாம், சரிங்களா? அப்படியே விட்டுடலாம். ஸோ கொடுத்துட்டு ஸோ கண்டினியூ சொல்லி கொடுக்கணும். ஸோ கண்டினியூ கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா தான் போய் நீங்கள் விட்ரா கொடுக்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் பேங்க் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டு அந்த கண்டினியூக்கெலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். அதுக்கப்புறமா போய் நீங்கள் விட்ரால்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. விட்ரால் கிளிக் பண்ணிட்டு cash wallet to bank withdrawal சொல்லியிருக்கு, அது கிளிக் பண்ணிக்கோங்க. கேஷ் வாலெட் டு பேங்க் விட்ரால்னா நீங்கள் பேங்க் விட்ரால் பண்ண போறீங்க, ஓகேவா? ஸோ கிரிப்டோ கரன்சிக்கு வேணால் நீங்கள் அதுக்கு விட்ரால் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இல்லை வாலெட்டில் மணி வச்சு ஆக்டிவேஷன் வாலெட்டுன்னு சொல்லி இது பண்ணுறீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் ஆக்டிவேஷன் வாலெட்டுக்கு நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம் மணியை, சரிங்களா?
அப்படி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து நான் வந்து பேங்க் விட்ரா பண்ண போகிறேன். நீங்களும் பேங்க் விட்ரா வந்து கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கோங்க. 10% தான் சர்வீஸ் சார்ஜ். ஓகேவா? ஸோ இதில் பாருங்கள், கேஷ் வாலெட் பேலன்ஸ் வந்து 750 ரூபா காட்டிகிட்டு இருக்குது நமக்கு. So bank withdrawal can be done every Wednesday 12 AM to, அதாவது ஒரு நாள் ஃபுல்லாகவே. ஸோ மிட் நைட் வந்து 12 மணிக்கு மேலே நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம், ரெக்வஸ்ட் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மினிமம் வந்து 300 ரூபா இருந்தால் தான் நீங்கள் கொடுக்க முடியும். 10% சர்வீஸ் சார்ஜ் வந்து பிடிப்பாங்கன்னு சொல்லி போட்டாங்க. ஓகேவா? ஸோ அமௌண்ட் வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அப்படியே போட போகிறோம். 750 ரூபா போட போகிறோம். ஸோ 750 ரூபா போட்டு சப்மிட் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ கொடுத்தாச்சுங்க, அவ்வளோதாங்க. இப்படி தான் விட்ரா பண்ணும். ஸோ மெசேஜ் வந்து பாருங்கள், விட்ரா வந்து என்றைக்கு வந்து அட்மின் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லாம் கிரியேட் ஆகி சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நமக்கு வந்து சனிக்கிழமைக்குள்ள வந்துடும். மேக்ஸிமம் வந்து முன்னாடியே வந்துடும். மேக்ஸிமம் நாம சனிக்கிழமை வரைக்கும் சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓகே, ஓகே கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து இங்கே ஹிஸ்ட்ரி வந்துடும். ஸோ இங்கே வந்து அமௌண்ட் 0 ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம விட்ரா கொடுத்தாச்சு. இது வந்து கம்பெனி சைடில் வந்து விட்ரா ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. கம்பெனி சைடில் வந்து அப்ரூவ் மாற்றிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து பேமெண்ட் வந்து அடுத்த ஒரு 2 நாட்களுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஸோ இன்றைக்கெல்லாம் விட்ரா ரெக்வஸ்ட் எல்லாமே கொடுப்பாங்க. அந்த பணத்தை வந்து நாளைக்கு வந்து இந்த ஆப்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அப்ரூவ் பண்ணிவிட்டு நமக்கு ஒன் பை ஒன்னாக சென்ட் பண்ணுவாங்க. வந்துச்சுன்னா நாங்கள் அது ஒரு தனியாக வீடியோ போடுறோம். சரிங்களா? ஸோ 750 ரூபா 10% போக நமக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். 10% கழிச்சு போக நமக்கு வரும். அந்த பேமெண்ட் வந்ததும் அவங்க வந்து தெரியப்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணி வச்சுக்கோங்க. பேமெண்ட் வந்த வரைக்கும் கூட நான் வெரிஃபை பண்ண வரைக்கும் கூட நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம லிங்க்கில் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் தான் தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருப்போம். சரிங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோஸை பார்த்தாவே நீங்கள் பர்ஃபெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் பண்ண முடியுங்க. ஓகேவா? ஆனால் முழுசாக பார்க்கணும், அதை மட்டும் கேட்டுக்கிறோம். நிறைய பேர் அரைகுறையாக பார்க்குறீங்க. அரைகுறையாக பார்த்தா எதுவுமே நம்ம எந்த விஷயத்தையுமே கற்றுக்க முடியாது. அதனால் முழுசாக பாருங்கள். ஸோ நம்மளோட யூடியூப் சேனல் இருக்குது, ஃபேஸ்புக் சேனல் இருக்குது, நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா லிங்கும் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாப்பி கிளப்ன்றது ஒரு நல்ல பிசினஸ் கான்செப்ட், எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. 20 லெவல் இன்கம் எல்லாத்துமே வந்து கிடைக்கும். நீங்கள் போடக்கூடிய எஃபோர்ட் போகுது. டெய்லி வந்து ஆயிரக்கணக்கில் நம்ம சம்பாதிக்கலாம். ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.